ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த 5 விஷயங்களில் மௌனமாக இருந்தால் போதும், தையல் தொழிலில் நீங்களும் பல மடங்கு முன்னேற்றம் அடைய முடியும். மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தையல் தொழிலை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த அளவுக்கு பேச்சு திறமைங்கிறது முக்கியமோ அதே போலயே மௌனங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சூழ்நிலைக்கு தகுந்தபடி நம்ம மௌனமாக இருக்கவும் கற்றுக்கணும். இது ரெண்டும் ஒன்று சேரும் பொழுது கண்டிப்பாக சொல்கிறேன், தையல் தொழிலில் பல மடங்கு முன்னேற்றம் அடைய முடியும். இப்போ ஃபஸ்ட்டு நம்பர் 1 விஷயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது, இப்போ புதுசாக டைலரிங் கிளாஸ் படித்து முடிச்சிருக்கீங்களா, அவங்களுக்கு தாங்க இந்த முதல் ஸ்டெப் வந்து நான் சொல்கிறேன். இப்போ புதுசாக நம்ம ஒரு தொழில் கற்றுக்குறோம் அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா ப்ளவுஸ் தைக்க தெரியுது, சுடி தைக்க தெரியுது. ஆனால் வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம எப்படி நம்ம முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிற நினப்பு தான் நமக்கு வந்துக்கிட்டு இருக்கும். நம்ம எப்படி கஸ்டமரை பிக்கப் பண்ணணும், எப்படி நம்ம அதிக வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுக்கணும், நமக்கு வருமானம் வரணும். இந்த தொழிலை கற்றுக்கிட்டோம், மிஷின் வாங்கிட்டோம், அடுத்த கட்டம் நமக்கு வருமானம் வரணும். அப்போ நம்ம எப்படியெல்லாம் கஸ்டமர்கிட்ட பேசி அவங்கள கவர்ந்து இழுக்கணும் அப்படிங்கிற நினப்பு மட்டும்தான் வந்துட்டுருக்கும். அதே போல் தாங்க எனக்கும் வந்து ஆரம்ப கட்டத்தில் நானும் டைலரிங் கிளாஸ் வந்து படித்து முடிச்சுட்டு 3 மாதம் டைலரிங் கிளாஸ் போனேன். 3 மாதம் டைலரிங் கிளாஸ் வந்து ப்ளவுஸு, சுடி எனக்கு தெரிஞ்சதை ஓரளவுக்கு கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா வீட்லேயும் மிஷின் வாங்கி கொடுத்துட்டாங்க. கஸ்டமர்கிட்ட வந்து ஒரு கஸ்டமர் கூட எனக்கு வந்து துணி கொடுக்கவே வரவே இல்லை. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாமே வீட்டில் இந்த பக்கத்து வீடு இதே மாதிரி தெரிஞ்சவங்ககிட்டலாம் டைலரிங் கிளாஸ் படித்து முடிச்சுட்டா மிஷின் வாங்கிட்டேன், உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுப்பா, ரேட்டு கம்மியாக கொடுப்பா, ரேட்டு வந்து கம்மியாகவே நாங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம் அப்படிலாம் சொல்லி தான் கஸ்டமரை வந்து ஒரு சில கஸ்டமர்கிட்ட துணி வாங்கி கொடுத்தாங்க. அவங்க துணி கொடுத்தவங்கக்கிட்டையும் நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். ஆனால் ஸ்டிச் பண்ணி கொடுத்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கஸ்டமர் வந்து புடவை ஓரடிக்கும் கொடுத்தாங்க. அப்போ புடவெல்லாம் கிராஸாக ஓரடிச்சு கொடுத்தேன். அவங்க திட்டுறாங்க, என்ன ஒரு புடவையே வந்து ஒழுங்காக ஓரடிக்க தெரியல, கிராஸாக ஓரடிச்சு கொடுத்துருக்க, எப்படி வந்து நீ ப்ளவுஸ் வந்து கரெக்டாக தைச்சி கொடுப்ப, புடவையே அடிக்க தெரியல, நான் எப்படி உன்னை நம்பி ப்ளவுஸ் கொடுக்குறது அப்படின்னு அந்த கஸ்டமர் என்னை பார்த்து கேள்வி கேட்டாங்க. அடுத்து வீட்டில் ஸ்டிச் பண்ணி கொடுத்தா வீட்டில் உள்ளவங்களும் மிஸ்டேக் இருக்குன்னு சொல்கிறாங்க. ப்ளவுஸ் சரியாகவே தைக்கல அப்படின்னா அக்காவாக இருந்தாலும் அம்மாவாக இருந்தாலும் அவங்களும் குறை சொல்கிறாங்க. வேற ஒரு கஸ்டமருக்கு வெளியாட்களுக்கு தைச்சி கொடுத்த கஸ்டமரும் அவங்களும் மிஸ்டேக் சொல்கிறாங்க. 2 கொக்கி தான் போட முடியுது, அதுக்கு மேலே ப்ளவுஸில் கொக்கியே போடவே முடியல, என்ன பத்தாமல் தைச்சி கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி எல்லாருமே சொல்லும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் குறை குறை குறைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப, ஏதாவது மிஸ்டேக் சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப எனக்குள்ள ஒரு மன அழுத்தங்கிறது கண்டிப்பாக உருவாயிருச்சுங்க. அப்போ நைட்டு தூங்கும்போது யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், என்ன இவங்க எல்லாருமே வந்து குறை சொல்லி திட்டுறாங்களே, என் வாய் மட்டும்தான் மௌனமாக இருக்குது, ஆனால் என்னுடைய மனசாட்சிங்கிறது என் மனசுக்குள்ளே 1000 கேள்வி தனக்குத்தானே எனக்கு நானே கேட்டுக்கிறேன். எல்லாரும் குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, இந்த தொழிலை நம்ம செய்யலாமா வேண்டாமா, இத்தனை பேர்த்துக்கிட்டையும் நம்ம திட்டு வாங்கணும்னு தலையெழுத்தா நமக்கு, நம்ம தைக்கிறதெல்லாம் இப்படி குறை சொல்லுவாங்க, அப்போ நம்ம ஏன் திட்டு வாங்கணும், இந்த தொழிலை ஏன் நம்ம கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆலோசனை எனக்குள்ளே வந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த தொழிலே வேண்டாம் அப்படின்னு மன அமைதிங்கிறதே இல்லைங்க. நம்ம வாய் மட்டும் அமைதியாக இருந்தால் மௌனங்கிறது கிடையாது, நம்ம மனசும் மௌனமாக இருக்கணும். அப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நமக்கு ஒரு தொழில் கற்றுக்குறோம் அப்படின்னா நம்ம மனசு முதல்ல ஒத்துழைப்பு கொடுத்தா தான் நம்மளால் இதில் செயல்பட முடியும். நம்ம வாய் மட்டும் மௌனமாக இருந்தால் பத்தாது, மனசும் அமைதிங்கிறது வேணும். அப்படி மனசு மட்டும் உங்களுக்கு அமைதி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மேற்கொண்டு இந்த தொழிலில் வெற்றி பெற முடியாது, அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது. இதே போலேயே தான் கொஞ்ச நாள் நான் இதே போலேயே தான் இந்த டைலரிங் தொழிலில் விருப்பம் இல்லாமல் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இதே போல் திட்டுறாங்களே அப்படின்ட்டு ஒரு தெரிஞ்ச சிஸ்டர்கிட்ட சொல்லி ஸ்கூல் யூனிஃபார்ம், இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் யூனிஃபார்ம், இந்த ட்ராயர் ஷர்ட்டு, பிள்ளைங்களுக்கு ஸ்கர்ட்டு, இதெல்லாம் தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ரொம்ப நாள் ப்ளவுஸ் வாங்க பயந்துக்கிட்டே இதே போல் குறை சொல்கிறாங்களே, அந்த பயம்தான். அந்த பயங்கிறது என்னாச்சு அப்படின்னா வெளியாட்கள்கிட்ட வாங்கி தைக்கவே பயந்துக்கிட்டே இருந்தேன். அந்த ஸ்கூல் யூனிஃபார்மே தைச்சிக்கிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கஸ்டமரை பிக்கப் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ ஒரு கஸ்டமர் சொன்னாங்க, நல்லா எங்கள் தெருவுலேயே ஃபேமஸாக தைக்கிறவங்க நிறைய துணி அவங்கக்கிட்ட வரும், அவங்க தைச்சதையே குறை சொன்னாங்க என்கிட்ட வந்து. பிறகு அங்கே 2 ப்ளவுஸ் தைச்சி கொடுத்தாங்க, நல்லா தப்பாங்கன்னு நினச்சி தான் கொடுத்தேன். அவங்க 20 வருஷம் 30 வருஷம் தைக்கிறவங்களையே அவங்க குறை சொல்லும்போது நம்மளாம் எங்கே தீமுல சொல்லுங்கள் பார்ப்போம். நம்ம பழகுனது ஒரு 3 மாதம் 4 மாதம், அப்போ அவங்களையே குறை சொல்லும் பொழுது நம்மளே குறை சொல்லாமல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு நானே கொஞ்சம் தைரியம் வந்துச்சு. தனக்கு தானே தைரியங்கிறது எனக்கு உருவாயிடுச்சு. அப்போ நல்லா வந்து தைக்கிறவங்களையும் குறை சொல்லுவாங்க, ஓரளவுக்கு புதுசாக டைலரிங் கிளாஸ் படித்தவங்களையும் குறை சொல்லுவாங்க. அப்போ அவங்க கஸ்டமருடைய மனநிலையை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் நல்லா தைக்க தெரிஞ்சவங்களா இருந்தாலும் தைக்க தெரியாதவங்களா இருந்தாலும் கஸ்டமரை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர் வந்து குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. எல்லாரையும் நம்ம வந்து குறை சொல்லுவாங்கன்னு சொல்ல முடியாது. அதுக்கு பிறகு நான் 1-2 ப்ளவுஸ் தைக்க கொடுத்து ஆரம்பித்த உடனே ஒரு சில கஸ்டமர் நல்லா இருக்குது, அப்போ எந்தெந்த இடத்துல அவங்க மிஸ்டேக் சொல்கிறாங்களோ அந்தந்த இடத்துல நான் சரி பண்ணி சரி பண்ணி தான் ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நாளடைவில் அந்த குறை சொல்கிறது எல்லாமே கம்மியாச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து 1 வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் அப்படின்னு நான் தைக்க தொடங்கின பிறகு நல்ல வாட்டம் வந்துருச்சு. வாட்டம் வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு கஸ்டமர் குறை சொல்கிறத ஏதோ ஒரு சிலர் தான் சொன்னாங்க. ரெகுலராக வந்து எல்லாருமே டோட்டலாக சொல்ல கிடையாது. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு நம்பிக்கைங்கிறது கண்டிப்பாக அப்போ தான் வந்துச்சு. சரி, டைலரிங் ஒர்க்கில் நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியும். நமக்கு மெயினாக வந்து முக்கியம் என்ன அப்படின்னா கஸ்டமரே குறை சொன்னாலும் தாங்கக்கூடிய மனசுங்கிறது நமக்கு வேணும். ஒருத்தர் வந்து உங்களை பார்த்து தைச்சதே சரியில்லை அப்படின்னு சொல்லி நம்மளை திட்டினாலும் சரி, அதை தாங்கி கொள்ளக்கூடிய மனசு நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னு வச்சுக்கிங்களேன். நீங்கள் சொல்லலாம் அவங்க என்ன வேணாலும் திட்டுவாங்க, நம்ம வந்து பொறுத்து போகணுமா, நம்ம எதிர்த்து பேசக்கூடாதா அப்படின்லாம் கூட நீங்கள் நினைப்பீங்க. கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம எதிர்த்து பேசணும் அப்படின்னா வாக்குவாதம் தான் ஆகும். அதனால் வந்து மீண்டும் நம்ம கிட்ட துணி கொடுக்க மாட்டாங்க. அவங்க துணி கொடுக்காதது இல்லாத மற்றவர்கள்ட்டையும் போய் குறை சொல்லுவாங்க. அதனால் கஸ்டமர் என்ன சொன்னாலும் நம்ம கொஞ்சம் தாழ்ந்து தான் போயாக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அந்த இடத்துல நம்ம மௌனமாக தான் இருந்தாகணும். ரெண்டாவது விஷயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது, நல்லா வந்து உங்கள் ஊரில் ஃபேமஸாக நீங்கள் தைக்கிறவங்களா கூட இருக்கலாம். நம்ம கஸ்டமர்கிட்ட என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு அனுபவம் நம்மக்கிட்ட கண்டிப்பாக வந்தே ஆகணுங்க. மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர்கிட்ட இதே போல் விஷயங்களை மட்டும் நீங்கள் பேசவே பேசாதீங்க. அந்த இடத்துல நம்ம மௌனமாக இருக்கணும். ஏன்னா நானாக வந்து இந்த விஷயத்தில் அனுபவப்பட்டிருக்கேன். இப்போ ஒரு எனக்கு தெரிஞ்ச கஸ்டமராக இருந்தாலும் சரி, இல்லை தெரியாத கஸ்டமராக இருந்தாலும் சரி, எப்படி பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச கஸ்டமர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை ப்ளவுஸுங்க தப்பீங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் என்ன சொன்னேன், எனக்கு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு எனக்கு டைம் கிடைக்கிறதோட சேர்த்து ஒரு நாளைக்கு 4-5க்கு மேலே தைக்க முடியலங்க. ஒரு ப்ளவுஸுக்கு நான் ஒரு நாளைக்கு 4 ப்ளவுஸ் 5 ப்ளவுஸ் தைச்சி தான் கொக்கி கட்டினா டைம் சரியாக போயிடுது. 4 ப்ளவுஸுக்கு மேலே தைக்க முடியல அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச கஸ்டமர்கிட்ட கேட்குறவங்ககிட்டலாம் இதே போல் சொல்லிகிட்டே இருந்தேன். அப்போ அந்த நான் சொன்ன வார்த்தை என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களே வந்து ஒரு மாதம் இருக்கும், ஒரு மாதம் கழித்து ப்ளவுஸ் கொடுக்க வந்திருந்தாங்க. என்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியாக வந்து ஒரு எத்தனை ப்ளவுஸ், 8 ப்ளவுஸ் கொடுத்தாங்க. குரூப் சாரி ப்ளவுஸ் தான் 8 ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. 8 ப்ளவுஸ் கொடுத்துட்டு இதே போல் 2 நாளையில் தைச்சி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு 4 ப்ளவுஸ் தப்புன்னு சொல்லியிருக்கீங்க, 2 நாளைக்கு எடுத்தால் கூட நீங்கள் 8 ப்ளவுஸ் தைச்சி கொடுத்துருவீங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. சரிங்க ஓகேன்னு சொல்லி வாங்கினா, அதுக்கு பிறகு அவங்க சொன்ன வார்த்தை என்ன வார்த்தை தெரியுமா சொன்னாங்க, மொத்தம் நாங்கள் 20 ப்ளவுஸ் எடுத்தோங்க, நீங்கள் தான் ஒரு நாளைக்கு 4க்கு மேலே தைக்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்களே, அதனால தான் வேறவங்கக்கிட்ட மீதி ப்ளவுஸ்லாம் கொடுத்துட்டேன், 8 ப்ளவுஸ் மட்டும் உங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா 4-5 நாளைக்குள்ளே தைச்சி கொடுத்தே ஆகணும், ஒரு விசேஷம், உங்களால் அப்புறம் அதிகமாக கொடுத்து நீங்கள் தைக்கலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு இதே போல் சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம சொன்ன வார்த்தை தான். அப்போ நம்ம அந்த இடத்துல வந்து எத்தனை ப்ளவுஸாக இருந்தாலும் நான் தச்சு கொடுப்பேங்க, நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க பேசிக்கலாம், எவ்வளோ ப்ளவுஸ் வேணாலும் தச்சிக்கலாம் அப்படின்னு நம்ம நான் சொல்லியிருந்தேன் அப்படின்னா அந்த 20 ப்ளவுஸுமே என்கிட்ட அவங்க எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. அப்போ தையல் தொழில் எனக்கு வருமானங்கிறது அதிகம் வந்திருக்கும். அப்போ நான் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, என்னால் வந்து முடியாதுங்க, 4 3 தான் தப்பேன் அப்படின்னு சொன்னதுனால அந்த ப்ளவுஸ் மீதி ப்ளவுஸ் எல்லாம் வேறு கஸ்டமருக்கு வேறு டைலர் கடையில் போய் கொடுத்துட்டாங்க. அப்போ நம்ம பேசக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னா, கஸ்டமர் யாராவது ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை ப்ளவுஸ் தைப்பீங்க அப்படின்னு கேட்டால், நான் சீசனுக்கு தகுந்தபடி தப்பேங்க, ஒரு நாளைக்கு சீசன் டைமில் 7-8 ப்ளவுஸ் கூட தப்பேங்க, அர்ஜென்ட்டாக வந்து ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னா எத்தனை ப்ளவுஸ் வேணாலும் நான் தச்சு தருவேங்க அப்படின்னு நம்ம அந்த வார்த்தையை சொல்ல பழகிக்கணும். அப்படி சொன்னால் மட்டும்தான் கஸ்டமர் ஒரு அர்ஜென்ட் டைம்லேயே கூட நம்ம கிட்ட அதிக, நம்ம ரெகுலர் கஸ்டமரே கூட இருக்கட்டும், அதிகமாக அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க, அப்போ ஒரு 10 ப்ளவுஸ் 5 ப்ளவுஸ்லாம் தச்சு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்போ அந்த டைமில் நம்ம வந்து அவங்கக்கிட்ட நான் 4 தான் தப்பேன், ஒரு நாளைக்கு 3 தான் தப்பேன்னு நம்ம வர கஸ்டமர்லாம் சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா அடுத்த டைம் நம்மக்கிட்ட அதிக ப்ளவுஸ் அவங்க தைக்க மாட்டாங்க. அதனால் அந்த இடத்துல நம்ம பார்த்து கவனமாக பேசணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த விஷயமும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்தான். இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ கஸ்டமரை ஒரு நாளைக்கு உங்களுக்கு வருமானம் எவ்வளோ வரும்னு கேட்பாங்க. இப்போ நீங்கள் டைலரிங் கிளாஸ் வந்து தையல் தொழில் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுடைய வருமானம் குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு கஸ்டமர் கேட்டாலும் சரி, அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்க சொந்த பந்தம் யாராவது கேட்டாலும் சரி, நம்மளுடைய வருமானத்தை வந்து தயவுசெய்து ஷேர் பண்ணாதீங்க. மற்றவங்க கிட்ட நம்ம சொல்லக்கூடாது. ஏன் எதனால் சொல்லக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப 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 பழக்கப்பட்டவங்களே கூட இருப்பாங்க. அவங்கக்கிட்ட ஒரு நாளைக்கு எனக்கு வந்து ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 500 ரூபா சம்பாதிக்கிறேன், இல்லை நான் 1000 ரூபாய் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணி சொல்கிறீங்கன்னா, அவங்க மற்றவங்க கிட்ட சொல்லுவாங்க, அவங்க என்னப்பா துணி தைக்கிறாங்க, ஒரு நாளைக்கு 1000 ரூபாய்க்கு தைக்கிறாங்களாம், ஒரு நாளைக்கு 500 ரூபாய்க்கு தைக்கிறாங்களாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துட்டையுமே சொல்லிட்டு வருவாங்க. அது வந்து என்னாகும் அப்படின்னா, நம்ம வீட்டில் உள்ளவங்ககிட்டயே சொல்லுவாங்க, நம்ம வீட்டில் உங்கள் வீட்டில் தான் ஒரு நாளைக்கு 1000 ரூபாய்க்கு 500 ரூபாய்க்கு தைக்கிறாங்களாமே அப்படின்னு சொல்லும்போது நம்ம வீட்டில் ப்ராப்ளம் உண்டாக ஆரம்பிக்கும். அப்போ ஒரு நாளைக்கு 500 ரூபா 1000 ரூபா உனக்கு வருமானம் வருதுன்னா குடும்ப செலவு நீனே பாரு அப்படிலாம் கூட இப்போ கூட்டு குடும்பமாக இருப்பீங்க. ஒரு ஃபேமிலியில் எல்லாரும் கூட்டு குடும்பமாக இருக்கும் பொழுது இதே போல் தகவல் அவங்க காதில் போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சேமிச்சிட்டு கூட வரலாம். நம்ம வந்து இப்போ வீட்டுக்கே தெரியாத கூட நம்ம குழந்தைங்களுக்கு பாதுகாப்புக்காக நமக்கு ஏதாவது ஃப்யூச்சருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சேமிச்சுட்டு வருவோம். அப்போ நம்ம ஃபேமிலி செலவையும் நம்மளே கூட பார்க்க சொல்லுவாங்க. அதே போல் சூழ்நிலையெல்லாம் அமையும், மாறும், நமக்கு ஆப்போசிட்டாக கூட மாறும். அதனால் தயவு செய்து நான் சொல்கிறபடி நீங்கள் எவ்வளோ வருமானம் ஒரு நாளைக்கு 1000 சம்பாதிச்சாலும் 1500 சம்பாதிச்சாலும் வெளியில் வந்து மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. அந்த இடத்துல கொஞ்சம் மௌனமாக இருந்துக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் விஷயம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது, ஒரு சில கஸ்டமர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கோவப்பட்டு நம்மளை திட்டுவாங்க. ஏன் திட்டுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மிஸ்டேக்காக தைக்கிறதுனால கூட ஒரு சிலர் திட்டுறாங்களோ திட்டலையோ, என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா 4 ப்ளவுஸை கொடுத்துட்டு 5 ப்ளவுஸ் கொடுத்தேன்னு சொல்லுங்கள். அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா வேறு யாருக்கிட்டேயோ தைச்சிட்டு நம்மக்கிட்ட அவங்க தைச்சிருப்பாங்க, எப்போயாவது ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னாடி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தைச்சிருப்பாங்க. அந்த அப்போ தைச்சதை நினப்ப வச்சுக்கிட்டு வேறு யார்ட்டையாவது தைச்ச ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வந்து மிஸ்டேக்காக நீ தைச்சிட்ட, இந்த ப்ளவுஸை நீ வந்து வீணாக்கிட்ட அப்படின்னு என்கிட்ட ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேச்சு பேசுனாங்க. இந்த ப்ளவுஸ் ஆனால் வந்து அந்த ப்ளவுஸ் வந்து நான் தைச்சதே கிடையாது, மற்றவங்க கிட்ட தைச்சதை நீ தான் தைச்சேன்னு சொல்லி அவங்க வாக்குவாதம் பண்ணுறாங்க. அப்போ அவங்கக்கிட்ட நம்ம புரிய வைக்கணும் அப்படின்னு எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் அவங்க புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. அப்போ நம்ம என்ன சொல்லணும், சரி இந்த இடத்துல மிஸ்டேக்காக நான் அப்படி தான் பண்ணேன், சரி இந்த இடத்துல மிஸ்டேக்காக பிடிச்சி கொடுக்கணுமா ஸோ கொடு அப்படின்னு சொல்லி அதை பிடிச்சி கொடுத்து அவங்கக்கிட்ட அனுப்பிட்டேன். நம்ம மீண்டும் மீண்டும் அவங்கக்கிட்ட வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுங்களேன், நமக்கும் வந்து டென்ஷன் ஆகிடும், அவங்களும் வந்து கோவப்பட்டு பேசி நம்மளும் கோவப்பட்டு பேசி நான் 2 பேர்த்துக்கும் வாக்குவாதம் ஆயிடுச்சு அப்படின்னாவே அந்த மன உளைச்சல் என்னாகும் அப்படின்னா, ஒரு கஸ்டமர் நம்மளை கோவப்பட்டு திட்டுறாங்க அப்படின்னா தயவு செய்து அமைதியாயிடுங்க.
ஏன்னா அவங்க வந்து திட்டும் பொழுது நம்மளும் கோபம் அதிகம் ஆயிடுச்சு அப்படின்னா அன்றைக்கி ஃபுல்லு நம்ம மிஷினில் உட்காந்து தைக்கவே முடியாது. ரொம்ப கன்ஃபியூஷன் பண்ணி குழப்பி விட்டு போயிடுவாங்க, ஒரே டென்ஷன் ஆக்கி விட்டு போயிடுவாங்க. அதுக்கு மேலே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நிறைய டைம் நானாக அனுபவப்பட்டிருக்கேன். அதனால் நம்ம அந்த இடத்துல யாராவது கோவப்பட்டு நம்மளை திட்டினாலோ பேசினாலோ யாராவது கஸ்டமர் உங்ககிட்ட வந்து பிரச்சனை பண்ணினாலோ தயவு செய்து வந்து மௌனமாக இருந்துருங்க. அப்போ நம்ம மௌனமாக இருக்கிறது அவங்க 10 நிமிஷத்தில் பேச வேண்டிய வார்த்தையை 5 நிமிஷத்தில் பேசிட்டு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்ம ஒன்றுக்கு ஒன்று வாக்குவாதம் நம்மளும் வந்து மேற்கொண்டு பேசணும் அப்படின்னா 5 நிமிஷத்தில் முடிக்க வேண்டிய பிரச்சனையை அரை மணி நேரம் கூட ஆகும். அதனால் அந்த கஸ்டமர்கிட்ட அடுத்த டைம் துணி வாங்காமல் விட்டுடுங்க. அதை தான் சொல்லுவேன். எனக்கெல்லாம் ஒரு கஸ்டமர் வந்து எந்த கஸ்டமராவது இதே போல் ப்ராப்ளம் இவங்களால வருதுன்னு தெரிஞ்சால் அடுத்த டைம் அவங்க வந்து எத்தனை ப்ளவுஸ் கொடுத்தாலும் சரி அவங்கக்கிட்ட நான் வந்து அடுத்த டைம் வந்து வாங்க மாட்டேன். ஏன்னா அவங்களுடைய குணம்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாவே அடுத்த டைம் உங்ககிட்ட வந்து ப்ளவுஸுங்கிறது வாங்கவே வாங்காதீங்க. அதனால் இதே போல் டைமில் யாராவது கோவப்பட்டு திட்டினாலும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் நம்ம தாழ்ந்து கொடுத்து போயிட்டோம் அப்படின்னாவே ரொம்ப ரொம்ப நம்ம வந்து பார்த்திங்கன்னா டைலரிங் மிஷினில் மன உளைச்சல் இல்லாமல் தைக்க முடியும். ஏன்னா வந்து அவங்கக்கிட்ட நம்ம கோவப்பட்டு திட்டினா அவங்க மற்றவங்கக்கிட்ட போய் எல்லாம் பப்ளிக் பண்ணுவாங்க. இதே போல் வந்து ப்ளவுஸையும் வீணாகிட்டு எவ்வளோ கோவம் வருது, எவ்வளோ ரோசம் வருது அப்படிலாம் சொல்லி வந்து மற்றவங்கக்கிட்ட குறை சொல்லுவாங்க. அதனால தான் சொல்கிறேன். அடுத்து நெக்ஸ்ட் விஷயம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது தையல் தொழிலே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஓரளவுக்கு நல்ல கஸ்டமரை டெவலப் பண்ணி ஓரளவுக்கு நம்ம வருமானம் நமக்கு அதிகமாக வந்து நம்ம முன்னேற்றம் அடைஞ்சு ஒரு தெளிவான வாழ்க்கை, ஒரு தெளிவான மனநிலையோடு நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எதிர்ப்புங்கிறது கண்டிப்பாகவே வருங்க. ஏன்னா நானும் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன். அப்போ அந்த சூழ்நிலையில் நம்ம இவங்க நல்லா தெளிவாக வந்து கன்ஃபியூஷன் இல்லாமல் நல்லா ஜாலியாக லைஃப் போயிட்டுருக்கே, எப்படி இவங்க மனசை கலங்கடிக்கணும், எப்படி இவங்களை வந்து நம்ம வந்து எதுலையாவது பிரச்சனையில் மாட்டி விடணும் அப்படிலாம் நிறைய பேர் நினைப்பாங்க. அப்போ அந்த இடத்துலலாம் நம்ம ரொம்ப ரொம்ப வந்து இப்போ நீங்கள் டைலரிங் ஒர்க் செஞ்சாலும் சரி, இல்லை செய்யாத ஒரு பர்சனலாக வாழ்ந்துட்டு இருந்தாலும் சரி, நம்ம யார் ஒரு குடும்பத்தில் எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமல் ஃபேமிலியில் அமைதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமோ அந்த இடத்துல குழப்பம் பண்ணுறதுக்குன்னே ஒரு சிலர் இருப்பாங்க. அப்போ அந்த இடத்துலலாம் நம்ம அமைதியாக என்னை பொறுத்த வரைக்கும் பொறுமையாக போகணும். ஏன்னா நம்மளை கலங்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய பேர் பேசுவாங்க. அவங்க மனசை வந்து கஷ்டப்படுத்தணும், அவங்களுக்கு ஏதாவது சொல்லி கண்ணீர் விட்டு அழ வைக்கணும் அப்படின்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு சில மனிதர்கள் அதே போல் இருக்காங்க. அப்படி யாராவது நம்மளை கலங்கடிக்கணும், கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு மட்டும் நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. அவங்க எவ்வளோ பேசினாலும் அந்த இடத்துல நம்ம வந்து தாழ்ந்து போகணும். மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன், எது நினச்சிக்காதீங்க. இப்போ ஒரு தெளிவாக ஒரு குளம் வந்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தண்ணி முத்தாட்டம் தெளிவாக இருக்குது அப்படின்னா அதில் ஒரு கல்லை தூக்கி போட்டு அந்த குளத்தை கலங்கடிச்சாங்க அப்படின்னா அவங்களால அதை தெளிய வைக்கவே முடியாது. அதே அந்த குளமே நினச்சா மட்டும்தான் தெளிய முடியும். அதே போல தான் நம்மளும் நம்மளை யாராவது வந்து மனசு புண்படும்படி பேசினாங்க அப்படின்னாலும் நம்ம மனசில் உறுதியாக தன்னம்பிக்கையோடு இருக்கணும். நம்ம எதுக்காகவும் நீங்கள் கலங்கவே கலங்காதீங்க. நம்ம ஒரு தொழில் செய்கிறோன்னா நிறைய பேர் காயம்படும்படி பேசுவாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் விட்டு கொடுக்கவே கொடுக்காதீங்க. உங்கள் மனசில் அப்படியே பல்ல கடிச்சிட்டு 5 நிமிஷம் மௌனமாக இருந்துருங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். நல்ல பொறுமையாகவும் ஒரு 10 நிமிஷம் நம்ம மௌனமாக இருந்து பாருங்கள். அப்போ உங்களுக்கு எவ்வளோ ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் யார் என்ன சொன்னாலும் அதை எல்லாமே மறந்துடும். நல்லா ஒரு ரூமில் உக்காந்து ஒரு 10 நிமிஷம் டெய்லியும் வந்து என்னுடைய தொழிலில் நான் முன்னேற்றம் அடையணும், வளர்ச்சி அடையணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கிட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. அப்படி நீங்கள் பண்ணும் பொழுது உங்கள் மனசு அப்படியே ஒரு நிம்மதியாக ஆகிடும். அப்போ மனசு ஒரு மௌனமாக ஆகிடும். அப்போ உங்களை அறியாமையே உங்களுக்குள்ள ஒரு தெளிவான ஒரு நம்பிக்கைங்கிறது உருவாகும் பாருங்க. அந்த நம்பிக்கை தான் உங்களை வந்து தொழிலில் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நம்மளை முன்னேற்றம் அடைய வைக்கும். கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு டெய்லியும் ஒரு 10 நிமிஷம் போதும். 10 நிமிஷம் மௌனமாக இருந்து உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கிட்ட கண்டிப்பாக ஒவ்வொரு தோழிகளும் பிரார்த்தனை பண்ணுங்க. எனக்கு அடுத்த கட்டத்துக்கு என் தொழிலை நான் வளர்ச்சி அடையணும்னு சொல்லி டெய்லியும் அதே போல் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சாந்த குணம் அப்படிங்கிறது உங்களுக்குள்ளே வந்துடும். உங்களுக்குள்ளே எவ்வளோ கோபம் வந்தாலும் அந்த கோபம் தனியாக ஆரம்பிச்சிடும். நம்ம கோபத்தோடு வாழ்கிற வாழ்க்கைக்கும் அமைதியாக வாழ்கிற வாழ்க்கைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. எந்த அளவுக்கு நம்ம மௌனமாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம குடும்பத்தில் கண்டிப்பாக வந்து நம்ம குடும்பமும் நல்லாயிருக்கும், நம்ம ஃபேமிலியும் நல்லாயிருக்கும், நம்ம தொழிலும் முன்னேற்றம் அடையும். மௌனங்கிறது நம்ம ஒவ்வொரு பெண்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் மௌனத்தோடு இருங்க. பேச்சு திறமையும் அதுக்காக எல்லா விஷயத்துலையும் மௌனமாக இருக்கவும் முடியாது. ஒரு சில விஷயத்தில் நம்ம எந்தெந்த இடத்துல யார் கோபமாக இருக்காங்களோ அந்த இடத்துல நம்ம மௌனமாகிட்டோம் அப்படின்னா ஒரு முற்றுப்புள்ளி தீர்வு உடனே கிடைச்சிடும். அவ்வளோதான் சொல்லுவேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். நான் சொன்ன மாதிரியே நல்லா அமைதியான மனநிலைமையோட தையல் தொழிலில் உற்சாகமாக தைங்க. சக்ஸஸாக நீங்களும் வெற்றி அடையணும். நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Bye friends.